ரமலான் பிறந்து விட்டது. உலகம் முழுக்க உள்ள அனைத்து முஸ்லிம்களும் நோன்பை கடைபிடித்து தங்களின் இறைவனின் கடமையை நிறைவேற்றுகிறார்கள். அதை நம்ம எல்லாம் பார்க்குறோம். இங்கே வந்து நிறம், மொழி, இனம் எல்லாம் கடந்து ஜப்பான், ஐரோப்பா, அமெரிக்கா, இந்தியா, பங்களாதேஷ், பாகிஸ்தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பெண்களும் ரமலான் முபாரக், ரமலான் வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லி அந்த வாழ்த்துக்களை உலக மக்களோட பகிர்ந்துக்கிறத நம்ம பார்க்குறோம். நாம் வந்து இந்த சகோதரத்துவம் எப்படி வந்துச்சு உலகம் முழுக்க? அதற்கு காரணம் நபிகள் நாயகம் கொண்டு வந்த அந்த இஸ்லாமிய மார்க்கம். அரபு மொழி பேசுபவன் அரபு மொழி பேசாதவனோட உயர்ந்தவன் அல்ல, கருப்பு இனத்தவன் தாழ்ந்தவன் அல்ல. அவர்கள் செய்யக்கூடிய அமல்கள், அதாவது செயல்களை வச்சு தான் ஒருத்தன் நல்லவனாகவும் கெட்டவனாகவும் இறைவனால் பார்க்கப்படுவான். அதனால் நீங்கள் வந்து மனிதர்களுக்கு உயர்வு தாழ்வு பார்க்காதீங்க அப்படின்னு சொல்லி கடைசி தன்னுடைய ஹஜ்ஜில் கடைசி இறுதி உரைன்னு சொல்லுவாங்க அதை. அதில் வந்து மிக அழகாக நபிகள் நாயகம் சொன்னதுனால தான் உலக முஸ்லீம்கள் இன்று வரைக்கும் அது எந்த மொழியாக இருந்தாலும் எந்த நாடாக இருந்தாலும் அவர்களை வந்து சகோதரர்களாக நம்ம பார்க்குறது நம்ம பார்க்குறோம். அதை வந்து ப்ராக்டிக்கலாகவும் கொண்டு வராங்க பாருங்கள். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். சும்மா ஏட்டளவில் இருந்துட்டாக்க அதை பற்றி யாருமே கண்டுக்க போகிறதில்ல. ஆனால் இதற்கு உனக்கு மறுமையில் நன்மை உண்டு. இது மாதிரி ஒரு ஒரு சகோதரனை சகோதரனாக பார்க்கணும். உன்னுடைய சகோதரன் கூட பிறந்தவனா இல்லைன்னாலும்.
Ramadan Mubarak from Turkey.
Ramadan Mubarak from Ukraine.
Ramadan Mubarak from Serbia. Ramadan Mubarak.
U S A.
Ramadan Mubarak from Sweden. Ramadan Mubarak from Japan.
Ramadan Mubarak from Morocco. Ramadan Mubarak from Mexico. Ramadan Mubarak from Poland.
Ramadan Mubarak from Gambia.
இனிய ரமலான் முபாரக்.
ஜாதி, மொழி.
இந்தியா, தமிழ்நாடு.
Ramadan Mubarak from Russia.
Ramadan Mubarak from Kuwait. Ramadan Mubarak from Cameroon.
Ramadan Mubarak from Macedonia.
Ramadan Mubarak from Syria.
Ramadan Mubarak from Ecuador. Ramadan Mubarak from Italy.
Ramadan Mubarak from South Korea.
Ramadan Mubarak from Brazil.
Ramadan Mubarak from Germany. Ramadan Mubarak from Hong Kong.
ஒற்றுமை.
Ramadan Mubarak from Philippines. Ramadan Mubarak from Sri Lanka.
Ramadan Mubarak from France. Ramadan Mubarak from Iran.
Ramadan Mubarak from Nigeria. Ramadan Mubarak from Switzerland.
Ramadan Mubarak from Senegal.
Ramadan Mubarak from Finland.
Ramadan Mubarak from Belarus.
Ramadan Mubarak from Egypt.
Ramadan Mubarak from Spain.
Ramadan Mubarak from Jordan.
இது ஒரு பக்கமாக. நேற்று நாம் ஒரு பதிவு பார்த்தோம். தர்மபுரியில் ஒரே மதம்னு சொல்கிறாங்க, ஒரே நாடு, ஒரே மொழி பேசக்கூடியவர்கள். ஆனால் பாருங்கள், அந்த தலித் சிறுவர்கள் வந்து தண்ணி குடிக்கிறதுக்கு ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க, தண்ணி கொடுக்க மாட்டேங்கிறாங்க. நீ எப்படா இங்கே வரலாம், எப்படி வந்து தீட்டுப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவனை வந்து செருப்பால் அடிச்சிருக்கிறாங்க வந்து தண்ணி குடித்ததுக்கு. இது எவ்வளோ பெரிய ஒரு கொடுமை. ஏன் இந்த நம்ம ஏற்கனவே பார்த்து அந்த மக்கள்கிட்ட எப்படி ஒரு சகோதரத்துவம் இருக்குது, இங்கே வந்து ஒரே மதத்தில் ஒரே இனம்னு சொல்கிறாங்க, திராவிட இனம்னு சொல்கிறாங்க, ஒரே மொழி பேசக்கூடியவர்கள். ஆனாலும் அவர்களை தலித்துன்னு ஒதுக்கி வச்சு ஏன் இந்த கொடுமை நடக்குது? அதுக்கெல்லாம் காரணம் என்ன சிந்திச்சோமா? அடுத்து பாலஸ்தீன் பக்கம் போவோம். பாலஸ்தீனில் நேற்று தொழுகை ஸ்டார்ட் ஆகிடுச்சு. முஸ்லீம்களின் மிக ப புனிதமான இடங்களில் ஒன்று இந்த மஸ்ஜிதுல் அக்ஸா. அதை இஸ்ரேல்காரன் வம்படியாக பிடிச்சி வச்சிட்ருக்கிறான். ஆனாலும் அங்கே முஸ்லீம்கள் தொழுகை வர்றதை அவனால் தடுக்க முடியல. அது கடைசி உலக முடிவு நாள் வரைக்கும் அப்படி தான் நடக்கும். அந்த மக்கள் எல்லாம் கடும் குளிரையும் பொருட்படுத்தாது அங்கேருந்து வந்து அங்கே பள்ளியில் தொழுகிறத நம்ம பார்க்குறோம். சின்ன குழந்தைகள் முதற்கொண்டு ஸ்வெட்டரை போட்டுக்கிட்டு, இப்போ நாங்களே இங்கே ரியாத்தில் இருக்கிறப்பே தெரியுது எந்த அளவு குளிருண்டு. குளிர் நாங்கள் இப்போ ரமலான்லாம் இது இப்போ கொஞ்சம் ஓரளவு ஹீட் வந்திருக்கணும். ஆனால் ஐரோப்பாவில் அடிக்கக்கூடிய அந்த குளிர் காற்றுடைய தாக்கம் வந்து இங்கே வந்து இது வரைக்கும் கேட்குதுங்கிறாங்க. அதன் மூலியமாக தான் இப்போ வந்து திரும்பவும் குளிர் ம ஓரளவு மட்டுப்படுத்த மட்டுப்படுத்தப்பட்ட குளிர் வந்து திரும்பவும் இப்போ ஸ்டார்ட் ஆகிருக்குது. ஆனால் நோன்பு வந்து கொஞ்சம் களைப்பு இல்லாமல் இருக்குது. அந்த ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. வெயிலாக இருந்தால் கொஞ்சம் ரொம்ப தாகம் வந்து அதிகமாக எடுக்கும். ஆனால் இப்போ இந்த குளிர் காலத்தில் இந்த தாகம் வந்து தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை, பசியும் அந்தளவு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. அந்த வகையில் ஒரு பிளஸ்டு மந்த்தாக தான் இருக்குது இது கண்டிப்பாக. அது வழக்கம் போல் இங்கே சவுதியிலையும் நோன்பு ஸ்டார்ட் ஆகி இப்போ ரெண்டாவது நோன்பு வச்சிட்ருக்குறோம். எல்லோரும் சந்தோஷமாக நோன்பு திறந்தோம் நேற்று, இன்றைக்கி நோன்பு வச்சுருக்குறோம். டோட்டலாக உலகம் முழுக்க உள்ள முஸ்லீம்கள் இந்த பாலஸ்தீன் மக்களுக்கு ஒரு நல்ல விடிவு ப பண்ணுவதற்காக நாம் வந்து பிரார்த்திப்போம். அந்த மக்கள் இது வரைக்கும் பட்ட கஷ்டங்கள்லாம் போதும், இனிமேல் வரக்கூடிய காலங்களாவது அவர்கள் ஒரு நிம்மதியான வாழ்க்கையை வாழ நாம் நம்முடைய துவாவில் அவர்களையும் சேர்த்து கொள்வோமாக.